Hi friends, welcome to Jai abi style. இன்றைக்கான வீடியோ என்னென்னா நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக வாட்ச் பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க, ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னா, இது மாதிரி நம்ம மளிகை சாமான்லாம் போட்டு வைப்போம்ல டப்பா, இது வந்து நாங்கள் காசு கொடுத்து வாங்கலை. இது வந்து டை ஒர்க்குக்காக சாம்பிள் பீஸுக்காக வந்துச்சு எங்கள் கம்பெனிக்கு. அது சாம்பிள் பீஸு செஞ்சு டை செஞ்சுட்ட பிறகு இதை வந்து அவங்க திரும்ப ரிட்டர்ன் கொண்டுட்டு போக மாட்டாங்க, நம்மக்கிட்டே கொடுத்துருவாங்க. ஆனால் இது எதுக்குமே வந்து மூடி இல்லை. ரொம்ப நல்லா கனமாக வெயிட்டாக இருந்துச்சு. இது வந்து நம்ம மூடி இல்லாமல் எப்படிடா யூஸ் பண்ணுறது அப்படின்னு ரொம்ப யோசனையாகவே இருந்துச்சு. நல்லா வெயிட்டாக இருந்துச்சு. சரி, நம்ம ஏதாச்சும் போட்டு வச்சாலும் கண்டிப்பாக இதுக்கு மூடி தேவைப்படும். அதுக்காக நான் வந்து இன்றைக்கி மூடிக்காக நான் என்ன பண்ணேன்னா, அமேசானில் புக் பண்ணி இதோட கவர் விற்கிது தனியாக, சிலிக்கான் கவர். அதுக்காக தான் நான் அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். அது வாங்கினதில் எது எது எனக்கு வந்து பொருத்தமாக இருந்துச்சு, எல்லா டப்பாக்கும் எனக்கு பொருந்துச்சா இல்லையா அப்படின்றத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க, இதை வந்து பிரிச்சுக்கலாம். இதோட ரேட்டு வந்து 270 தான். பாருங்கள், இப்போ நம்ம இது ஒவ்வொன்றா பிரித்து நம்ம இருக்கிற 6 செட்டு வச்சுருக்கிறேன். அது 6த்துக்கும் இது பொருந்துதா இல்லையான்னு மட்டும் நம்ம பார்க்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு டைம் இதை வாங்கிட்டீங்கன்னா நிறைய விஷயத்துக்கு வாங்க பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம சைஸ் வாரியாக லைனாக நம்மளுக்கு வந்து இதில் வந்து 6 பீஸ் இருக்குது. சின்னது சைஸு பெருசு அது மாதிரி நம்ம வந்து அதே மாதிரி கொஞ்சம் பெருசாலும் சின்னதாக இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம தாராளமாக போட்டுக்கலாம். இதனால பெருசாக இருக்குது சின்னதாக இருக்குது நம்மளுக்கு கவலையே தேவையில்லை. ஈஸியாக நமக்கு வந்து இது சிலிக்கான்றதுனால நம்மளுக்கு வந்து எப்படி இழுத்தாலும் நம்மளுக்கு வந்து நம்ம லூஸ் கொடுத்து நம்மளுக்கு டைட்டும் கொடுக்கும். அதனால் வந்து இதை என்ன எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வாங்கினேன், எனக்கு வந்து எத்தனை டப்பாவுக்கு இந்த மூடி செட் ஆச்சு அப்படி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பெரிய சைஸ் இருந்துச்சு இல்லையா, அதுக்காக ஒன்று தேர்ந்தெடுத்து நான் போட்டேன். கரெக்டாக நல்லா யூஸ் ஆச்சு. இதில் என்னன்னா, இது போட்டுட்டாக்கா நம்மளுக்கு வந்து நம்ம லிக்விடாக வச்சாலும் சரி, எதாவது பால் இல்லை மாவு எதாவது வச்சாலும் நம்மளுக்கு கொஞ்சம் கூட சிந்தவே சிந்தாது. நம்ம சைடாக வச்சாலும் சரி, மற்ற மூடியாவது நம்ம கவர் இருக்கும்போது சாய்ச்சிக்கும் போது கண்டிப்பாக கீழே ட்ராப்ஸ் விடும். ஆனால் இது மாதிரி இந்த கவர் நீங்கள் போட்டிங்கன்னா அவ்வளோ நல்லா டைட்டாக க்ளோஸ் ஆகிடுது. நம்மளுக்கு வந்து ஒரு காற்று கூட உள்ளே போகவே போகாது, எந்த ஒரு பூச்சும் நம்மளுக்கு உள்ளே போகாது. மூடி இல்லையே நீங்கள் ஃபீல் பண்ணவே வேணாம். இது மாதிரி ஒரு தடவை நீங்கள் அமேசானில் புக் பண்ணி வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயத்துக்கு யூஸ் ஆகுது. நம்ம மல்டி பர்பஸ் தான் சொல்லலாம். இது இங்கே பாருங்கள், நம்மளுக்கு வந்து லாக் பண்ணுறதுக்கு அந்த கை பிடிச்சி திறக்கிறதுக்கு நல்லா ஹேண்டில்லாம் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். நல்லா கவர் ஆகிடுச்சு. கொஞ்சம் கூட அந்த உள்ளே காற்று போகவே போகாது. அவ்வளோ டைட்டாகவும் இருக்குது, நல்லா க்ளோஸ் ஆகிடுச்சு. அந்த லைன்லாம் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். அது ரொம்ப ஸ்மைலி மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. இது ஏன் அந்த லைன்லாம் கொடுத்துருக்காங்க, நம்மளுக்கு வந்து எந்தெந்த சைஸை நம்ம போடுறோமோ அதுக்கு நல்லா டக்குன்னு நம்மளுக்கு கவர் ஆகுது. டைட் கொடுக்கறதுக்காக நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க.
நல்லாவே இருக்குது. திறக்கவும் ஈஸியாக, போட்டுறதுக்கும் அவ்வளோ ஈஸியாக இருக்குது. கண்டிப்பாக வந்து இது மாதிரி டப்பா உங்கள் வீட்டில் மூடி உடஞ்சி போயிட்டாலும் சரி, மூடி இல்லைனாலும் சரி, இது மாதிரி ஒரு தடவை நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா ஆர்டர் பண்ணி நிறைய விஷயத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பிளாஸ்டிக் டப்பா, நம்ம வீட்டில் ஏதாவது இல்லை மாவு ஃப்ரிட்ஜில் ஓப்பன் சின்ன சின்ன கிண்ணம், கிச்சன் வீட்டில் இருக்க பவுல், அதுக்கு கூட நம்ம ஏதாச்சும் கொஞ்சமாக வச்சுன்னா அதை போட்டு கவர் போட்டு மூடி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நம்மளுக்கு இது டப்பாவுக்கு மூடி வரும், ஆனால் நம்ம வீட்டில் இருக்கிற பவுலுக்குலாம் மூடி வராது இல்லையா? அதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய விஷயத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி காய்கறி, பழங்கள், இப்போ நம்ம வந்து தர்பூசணி வாங்கினா பாதி கட் பண்ணி வைப்போம், அதுக்கும் நம்ம இது போட்டுக்கலாம். இப்போ நான் இன்னொரு டப்பாவுக்கு நான் போடுறேன். நல்லா இதுக்கும் நல்லா கவர் ஆச்சு. நல்லா டைட்டாக க்யூட்டாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ ஒரு நல்லா கேப்பே இல்லாமல் இருந்துச்சு. வீட்டில் இருக்கிறது எல்லாம் அந்த சைஸ் இருந்துச்சு, எல்லாத்துக்குமே நான் அதை போட்டுக்கிட்டேன். அதேமாரி எங்கள் வீட்டில் இருக்கிற எக்ஸ்ட்ரா பொருள் எது எது நமக்கு நம்ம மூடி இல்லாமல் இருந்துச்சோ அதுக்கு நான் சேர்த்து நான் போட்டுக்கிட்டேன். அதையும் நான் உங்களுக்கு ஒன்று நான் போட்டு காமிக்கிறேன். பண்ணாமல் முழுசாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இது மாதிரி இது நல்லா நான் ஒயிட் கலர் வாங்கியிருக்கேன். இதில் கலர்ஸ் கூட வருது, ப்ளூ கலர் வருது, பிங்க் கலர் வருது. நீங்கள் எது தேவையோ கலர் வாங்கிக்கோங்க. நான் ஒயிட் கலர் வாங்கினேன். இங்கே பாருங்கள், இன்னொரு டப்பாவுக்கு நம்ம போட்டாச்சு. ஆக மொத்தம் நம்மளுக்கு 4-5 டப்பாவுக்கு நல்லா ஒரு கவர் ஆகிடுச்சு. இப்போது ஃபஸ்ட்டு மெயினாக பெருசுக்கு வந்துடுச்சு, அதுக்கப்புறம் ஒரு சைஸுக்கு, அதுக்கப்புறம் ஒரு சைஸு. ஒரு சைஸுக்கு மட்டும் எனக்கு செட் ஆகலை. பெரிய சைஸில் அதிகமாக இருந்துச்சு. எனக்கு வேறு ஒரு டப்பாவுக்கு எனக்கு யூஸ் ஆச்சு. அதனால் நான் வாங்கினது எதுவுமே எனக்கு வேஸ்ட்டாகவே ஆகலை. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி வாங்கினீங்கன்னா நிறைய யூஸ் ஆகும் உங்களுக்கும். இது பாருங்கள், இது பெரிய சைஸு. இந்த லைன்லாம் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். ரொம்பவும் சூப்பராக இருக்குது. எனக்கு இது ரொம்ப யூஸ் ஆச்சு. நீங்கள் அது மாதிரி வாங்குகிற ஐடியா இருந்துச்சுன்னா வாங்குனீங்கன்னா வீட்டில் இருக்கிற நிறைய பொருளுக்கு நீங்கள் வந்து இது கவர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தெரிஞ்சிருந்தால் பாருங்கள், தெரியாதவங்க கண்டிப்பாக வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நிறைய வீட்டில் வந்து மூடிங்களுக்கு வந்து உடஞ்சி போயிருக்கும். இங்கே பாருங்கள், இது மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் இருந்தாலும் இந்த டப்பா வந்து கண்டிப்பாக இதில் மூட முடியும். நான் மூடி காமிக்கிறேன் பாருங்கள். நம்மளுக்கு எந்த ஷேப் இருக்கோ அந்த சிலிக்கான்றதுனால நம்மளுக்கு வந்து எந்த பக்கம் இழுத்தாலும் கண்டிப்பாக அது அப்படியே வரும். நான் இங்கே போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஸ்கொயர் டப்பாவுக்கும் நம்மளுக்கு அழகாக அது பொருந்துச்சு பாருங்கள். நம்ம எந்த வடிவு உள்ள பொருளுக்கு நம்ம போடுறோமோ அதே வடிவுக்கு அது மாறிக்கும். இப்போ பாருங்கள், இந்த டப்பாவுக்கு மூடி நம்மளை அழகாக கவர் பண்ணிட்டோம் பாருங்கள். இது மாதிரி வீட்டில் இருக்கிற எல்லா பாத்திரத்துக்கும் நம்ம இது மாதிரி போட்டுக்கலாம். அதனால தான் உங்களுக்கு ஸ்டீல் பாத்திரத்துக்கும் போட்டு காமிச்சிருக்கேன், பிளாஸ்டிக் டப்பான்னு போட்டு காமிச்சிருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த டப்பா இது போட்ட உடனே எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். ஆல்ரெடி இதுக்கு மூடி இருக்குது. நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறதுக்காக நான் ஸ்கொயர் ஷேப்பில் செஞ்சு காமிச்சேன். இங்கே பாருங்கள், நம்ம டப்பாக்காக வாங்கணும், நம்ம எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கிறோம் பாருங்கள்.
பார்க்க நல்லா டைட்டாக இருக்குது பாருங்கள். நம்ம இதில் பால் வச்சா கூட நம்மளுக்கு கீழே சிந்தவே சிந்தாது. ஒரு தயிர் வச்சு புற மாதிரி ஊற்றி வச்சுக்கலாம். எல்லாத்துக்குமே நல்லா யூஸ் ஆகும் ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது. இப்போ நான் இன்னொரு டப்பா இது மாதிரி செஞ்சு காமிக்கிறேன். இது அடுத்த சைஸ் சின்ன டப்பா இது. இதுக்கும் எனக்கு அந்த வாங்கின கவர் எனக்கு செட் ஆச்சு. அதையும் நான் இப்போ க்ளோஸ் பண்ணிட்டேன் பாருங்கள். இப்போ ரெண்டுமே பாருங்கள், ரெண்டுமே நல்லா க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை வாங்கிட்டீங்கன்னா எல்லாத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் காய்கறிகள் மெயினாக நம்ம யூஸ் ஆகும். கோஸு, கருணைக்கிழங்கு இது மாதிரிலாம் நீங்கள் வெட்டி வைக்கும்போது அது காஞ்சி போயிடும் இல்லையா, அதுக்கு இப்போ கவர் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இது மாதிரி ஒரு பெரிய டப்பா இருக்குது இல்லையா, வாய் பெருசாக இருக்குது. நான் பெரிய சைஸ் இருந்துச்சு இல்லையா, அது கரெக்டாக இதுக்கும் செட் ஆச்சு. அதனால் நான் வாங்கினது எதுவுமே எனக்கு வேஸ்ட்டாகவே போகலை. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எல்லாத்துக்கும் வாங்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ரவுண்டாக டப்பா ஒன்று இருந்துச்சு. இதுக்கும் எனக்கு வந்து அதே முடியை போட்டுக்கிட்டு அதுவும் கரெக்டாக செட் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், நான் போட்டு காமிச்சிருக்கேன் பாருங்கள். எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. வீட்டில் இருக்கிற எல்லா பொருளுக்கும் நான் போட்டுக்கிட்டேன். அடுத்த டிப்ஸ் போகலாம் வாங்க. பொதுவாக நம்ம வாஷிங் மிஷின் துணி துவைக்கும் போது பவுட்ரு போட்டு துவைப்போம். இப்போ வர பவுடரெல்லாம் துணி நல்லா வெளுத்து போயிடுது. நாளடைவில் மிஷினில் போடுறப்ப துணி ஏற்கனவே வந்து எந்த துணியாக இருந்தாலும் கலர் மங்கி போயிடும். அதேமாதிரி சீக்கிரம் வந்து பழசாகிடும். அது மாதிரி இல்லாமல் நீங்கள் சோப் பவுட்ரு போடாமல் இது மாதிரி லிக்விடு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நாளைக்கு வந்து துணி வந்து வெளுத்து போகாமல் இருக்கும். அந்த லிக்விடு கூட நம்ம வேறு ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னென்னா, நம்ம வந்து தலைக்கு போடுற ஷாம்பு இருக்குது இல்லையா, அந்த ஷாம்பு கொஞ்சம் கலந்து நீங்கள் போட்டிங்கன்னா துணி நல்லா வாசனையாகவும் இருக்கும், வெளுத்து போகாது, நல்லா ஒரு ஷைனிங்கை கொடுக்கும். அப்புறம் நம்ம கம்ஃபர்ட் எதுவும் நம்ம ஊற்ற தேவையில்லை. இந்த லிக்விடு இந்த ஷாம்பு போட்டிங்கன்னா துணி நல்லா அழுக்கு போய் நல்லா பளிச்சுன்னு இருக்கும், துணி ஷைனிங்காக இருக்கும், வெளுத்து போகாது இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பவுட்ரு வந்து சீக்கிரம் வந்து வெளுத்து போயிடுது துணி எல்லாமே நம்மளுக்கு வந்து மிஷினில் எல்லா துணியும் ஒன்றா போடும்போது. அதனால் இது மாதிரி நீங்கள் பவுட்ருக்கு பதில் அதிகமாக பவுட்ரு கம்மி பண்ணிவிட்டு லிக்விட் வாங்கி போட்டிங்கன்னா ஷாம்பு கண்டிப்பாக போடுங்க, துணி வந்து கலர் மங்கி போகாமல் இருக்கும். நான் இப்படி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், அதுதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்கள் நெக்ஸ்ட் டைம் மிஷினில் போகிற வந்து லிக்விட் இந்த ஷாம்பு போட்டு துவைச்சி பாருங்கள். துணி நல்லா வாசனையாகவும் நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும். ஸ்டார்ட் கொடுத்துட்டேன் நான். எல்லா டிப்ஸும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். டைம் செட் பண்ணிட்டேன் நான். மிஷின் ரன் ஆகுது. துணியை நல்லா பார்க்கறதுக்கு நல்லா பளிச்சு நல்லா வாசனையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நல்லா ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye, take care.